வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது மகேஸ்வரி சில்க் காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து சில்க் காட்டன் saree தான். இந்த saree ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஒரு அழகான குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே புட்டாஸ் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு கொடுத்துருப்பாங்க. அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் வரும். இந்த இதுல கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு saree கிட்ட இருக்கு. நிறைய கலர் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய saree வந்து கலர் டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது ட்ரெடிஷ்னல் கலரா இருக்கும். ஆனா ரொம்ப ஒரு அழகான சாரியா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ஒரு சில்க் சாரியோட லுக்கு கிடைக்கும். இந்த பார்டர் டிசைன் எல்லாத்துலேயும் சேமாக தான் இருக்கும். இந்த புட்டாஸ் மட்டும் மாறும், புட்டாஸோட டிசைன் மாறும். பல்லு எல்லாமே சேமாக தான் வரும். அவங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கும் போது தான் அந்த சாரியோட லுக்கே சூப்பராக இருக்குது. இந்த சாரீ வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ட்ரை கிளீன் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். மிஷினில் போட வேண்டாம். மிஷினில் போடாமல் நீங்கள் கையிலே வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு லை சைனிங் இருக்கும் இந்த சாரியில். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த மாதிரி டைமில் இந்த சாரியை நீங்கள் தாராளமாக கட்டிட்டு போகலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு கிடச்சிரும். சாரீ உங்கள் கைக்கு வந்தது ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இல்லை கலர் டோட்டலாக சேஞ்ச் ஆகி வந்தாலுமே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் கலரை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல அப்படின்னு ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ கண்டிப்பாக வாங்க மாட்டோம். இந்த சாரீ வந்து நிறைய பேரும் வாங்குறாங்க. ஏன்னா இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அது போக ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கறதுனால இதில் வந்து கலர் காம்பினேஷன் தான் கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன் இருக்கும். அது வந்து ரொம்பவே அழகா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கட்டிட்டு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நீங்க தனியாக தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இந்த மகேஸ்வரி சில்க் காட்டன் saree. இது சில்கும் காட்டனும் மிக்சிங், அதனால தான் உங்களுக்கு சில்க் காட்டன் சாரின்னு சொல்றோம். ஒரு சைடு த்ரெட்டு சில்க் வந்ததுன்னா ஒரு சைடு த்ரெட் வந்து காட்டன்ல வரும். அதனால உங்களுக்கு இது கசகசன்னு அந்த ஃபீலிங் இருக்காது, காட்டனோட ஃபீலிங் தான் இருக்கும். சில்க்கு சேர்க்கறதுனால வெயிட்டா இருக்காது. காட்டனும் சில்க்கும் மிக்ஸ் ஆகி வர்றதுனால உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸா இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதுல வந்து சிங்கிள் கலர் உள்ள சாரியும் இருக்கு, கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வரக்கூடிய சாரியும் இருக்கு. சிங்கிள் கலர் சாரீ நான் அதிகமா இதுல காட்டல, அதை இன்னொரு வீடியோவா நான் மேக் பண்ணி போடுறேன்.
இதுல ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதை நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு சாரீ தான். கரெக்டா அதுக்கு கொடுத்துருக்க கான்ட்ராஸ்ட் கலர்ல நீங்க பிளவுஸ் போடும்போது இன்னுமே ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து சில்க்ல பிளவுஸ் வேர் பண்ணாலுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. நீங்க கொடுக்குற ஆதரவு தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். நான் உடனே என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கும். நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து நம்ம எல்லா சாரியும் நம்ம வீடியோவா போடுறது இல்லை, சிலது மட்டும் தான் போடுறோம். உங்களுக்கு எல்லா சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான சாரீலாம் கிடைக்கும், என்ன மாதிரியான சாரீலாம் இருக்கு, அந்த ரேட்டு என்ன, டிசைன் என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அங்க தெரிஞ்சிரும். அதுல நீங்க வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல பாக்குற சாரீஸ் வந்து எப்பவுமே அவைலபிள் தான். அதனால நீங்க எப்ப வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். இதோட ரேட்டு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எண்ணூத்தி எழுபது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வந்துடும். நீங்க எந்த ஊர்ல இருந்து ஆர்டர் போட்டாலும் வந்துடும். இதுல எப்படின்னா லோக்கல், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள ஷிப்பிங் சார்ஜ் கம்மியா வரும். அதர் ஸ்டேட்டா இருக்கும்போது கொஞ்சம் கூட வரும், அவ்வளவுதான். ஏன்னா போஸ்ட்ல போடுறோமா, அந்த ஏரியால என்ன சர்வீஸ் இருக்குது, கொரியர் சர்வீஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் வேரியேஷன் இருக்கும், ஷிப்பிங் சார்ஜ் வேரியேஷன் இருக்கும். இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு lemon yellow with light green, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கலர் சாரியும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்டான அழகா இருக்கும். கண்டிப்பா இதுல ஒரு சாரீ வாங்கி நீங்க வேர் பண்ணி பாருங்க. சாரீ எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இது வரைக்கும் நீங்க வீடியோ பார்த்ததுல புதுசா தான் இந்த சாரியை பாக்குறீங்கன்னா தாராளமா நீங்க வாங்கலாம். ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு அழகான கலர்ல சாரீ உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.